Friends, வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் காரக்குழம்பு. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிற அளவுக்கு. நல்லா மூடி போட்டு வேக வைக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவும் அவரைக்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. அவ்வளோதான், அவரைக்காய் பொரியல் ரெடி. வாங்க அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் காய்ச்சி வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கிறதுக்கு இது. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு கருவேப்பிலை. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போனோடனே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் போட்டுக்கலாம். ஏற்கனவே தாச்சியில் வதக்கி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். நல்லா மசாலா மிக்ஸ் ஆகட்டும். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு வித் அவரைக்காய் பொரியல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.